Kandhan Vazhi என் வழி, கந்தன் வழியிலே நடப்போம், நன்மைகளை பெறுவோம். நம்மளோட சேனல் பெயர் வந்து கந்தன் வழி அப்படின்னு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் வந்து எல்லாமே எளிய மந்திரங்கள் தான். ஈஸியாக படிக்கக்கூடிய அளவு, பாராயணம் செய்யக்கூடிய அளவு தான் நான் சர்ச் பண்ணி நிறைய போட்டிருக்கேன். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து ஒரு எளிய மந்திரம் தான், எஸ் நரசிம்ம பகவானுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறதுனால நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகும். ஏன்னா நம்மளை சுற்றி எப்போவுமே இப்போ இந்த கலியுகத்தில் வந்து நம்ம என்ன சொல்கிறது, நம்மளை சுற்றி எப்போவுமே நெகட்டிவ் வைப்ஸாக இருந்துகிட்ருக்கு. ஸோ நம்மளை வந்து காப்பாற்றிக்கணும், நம்மளை வந்து நல் வழியில் போகணும் அப்படின்னா இறை சக்தி மட்டும்தான் நமக்கு உதவி புரியும். ஸோ ஒவ்வொரு இறைவனோட மந்திரங்களையும் பதிகங்களையும் நீங்கள் படிக்க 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 நீங்கள் உங்களை சுற்றி இறை சக்தியோட அந்த சக்தி பாதுகாப்பு கிடைக்கும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, லக்ஷ்மி நரசிம்மரே நமோ நமக நமோ நமக, லக்ஷ்மி நரசிம்மரே நமோ நமக நமோ நமக. இப்போ குறைஞ்சது ஒரு 11 முறையாவது சொல்லுங்கள். இது ரொம்ப ஈஸி தானே. ஆனால் இது சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம குளிச்சுட்டு பூஜை அறை குளிச்சுட்டு தான் சொல்லணும். அதே போல் நான்வெஜ் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ஸோ குளிச்சுட்டு நீங்கள் நல்ல உடல் தூய்மையோட மன தூய்மையோடையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக இறைவன் அருள் புரிவார். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகி ஓடும். ஓம் நற்பவி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நற்பவி.